மாண்டியாவிஷ்யம் என்ற நாகத்திற்கு வயதாகிக் கொண்டிருந்தது. இரையை பிடிக்க வலிமையும் வேகமும் இல்லாததால் பல நாட்கள் பட்டினி கிடக்கும். ஒரு நாள் ஏதோ ஒரு வகையான உணவுக்காக தேடிக் கொண்டிருந்த போது தவளைகள் நிறைந்த ஒரு குளத்தை கண்டது. இரவு உணவிற்கு தவளைகள் இருப்பதை நினைத்து மாண்டியவிஷ்யாவின் வாயில் நீர் பெருக அது ஒரு திட்டத்தை வகுத்தது. குளத்தினோரம் வரை திருட்டுத்தனமாக சென்ற நாகம் தவளைகளை வேட்டையாட எந்த அசைவும் செய்யாமல் அமைதியாக கிடந்தது. பாம்பை கண்ட தவளைகள் நீந்திச் சென்றன. ஆனால் பாம்பு தங்கள் மீது அக்கறை காட்டவில்லை என்பதை அவை உணர்ந்ததும் அவைகள் தங்கள் பாதுகாப்பை கைவிட்டன. ஓர் ஆர்வமுள்ள குட்டி தவளை பிரச்சனை என்ன என்பதை கண்டுபிடிக்க முடிவு செய்தது. பாம்பு படுத்திருந்த கரையை சற்று நெருங்கி, ஏ நாகமே, தவளைகளை கொன்று உண்பது உன் இயல்பு. ஆனால் நீ குறைந்த ஆர்வம் காட்டுகிறாய். என்ன விஷயம்? இந்த குளத்தின் கரையில் ஏன் அமைதியாக படுத்திருக்கிறாய்? அதற்கு பாம்பு, என் அன்பே, பிராமணரால் சபிக்கப்பட்ட இந்த துர அதிர்ஷ்டசாலி நானே. நான் விரக்தியில் ஒரு பிராமணரின் மகனை கடித்தேன். எனவே என்னை மீட்க நான் தவளைகளுக்கு சேவை செய்து அவர்களின் தாராள மனப்பான்மையை அனுபவிக்க வேண்டும் என்று பிராமணர் என்னை சபித்தார். எனவே எனது சேவையை விரும்பும் எந்த தவளைக்கும் சேவை செய்ய நான் இங்கு காத்திருக்கிறேன் என்றது. நீங்கள் எந்த வகையான சேவைகளை செய்ய முடியும் என்று சிறிய தவளை கேட்டது. நீங்கள் எல்லோரும் என் முதுகில் உட்காரலாம். நான் உங்களை குளத்தின் வழியாக அழைத்துச் செல்ல முடியும், மாண்டிய விஷயா பதிலளித்தது. அனைத்து தவளைகளும் தங்கள் குளத்தின் கரையில் பாம்பின் சோகமான கதையை மீண்டும் தன் மன்னனிடம் தெரிவித்தன. அவர் பாம்பை சந்திக்க தனது மந்திரிகளுடன் வந்தார். ஒரு உன்னத ராஜாவாக இருப்பதால் பாம்பின் முதுகில் முதல் சவாரி செய்ய முன்வந்தார். மாண்டியவிஷ்யா தவளை மன்னனுக்கு சேவை செய்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. விரைவில் இருவரும் நல்ல நண்பர்களாக மாறினர். ஒரு நாள் மாண்டியவிஷ்யா மன்னனை சுமந்து செல்லும் போது அவனுடைய வலிமை குறைந்து வருவதை பற்றிய கவலையை கூறியது. இனி முன்பு போல் என்னால் இரையை பிடிக்க முடியாது என்று அது கூறியது. என்னை வாழ வைத்த உங்கள் குளத்திலிருந்து ஒரு தவளையை நான் சாப்பிடலாமா? இதன் மூலம் நான் உங்களுக்கு நீண்ட காலம் சேவை செய்ய முடியும் என்று கூற, மன்னன் பரிதாபப்பட்டு பாம்பை அன்பான நம்பகமான நண்பன் என்று எண்ணி அவனது கோரிக்கையை ஏற்றுக்கொண்டது. சிறிது நேரத்தில் குளத்திலிருந்து தவளைகள் மறையத் தொடங்கின. பலர் மாண்டிய விஷயாவால் உண்ணப்பட்டனர். மற்றவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற மற்றொரு குளத்திற்கு குதித்தனர். விரைவில் குளம் தவளைகள் இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் மாண்டியவிஷ்யா தவளை மன்னனை முதுகில் சுமந்தபடி தவளையிடம், அரசே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. குளத்தில் இனி தவளைகள் இல்லை, மன்னிக்கவும். ஆனால் நான் இன்று உன்னை சாப்பிட வேண்டும் என்று சொன்னது. தவளை ராஜா தனது நண்பரின் உண்மையான தன்மை உணர்ந்த நேரத்தில் அது மிகவும் தாமதமாகிவிட்டது.